வணக்கம், வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். எடப்பாடியார் அவர்களின் எழுச்சி பயணத்தின் பதிமூன்றாவது நாள் இன்றைக்கு கும்பகோணம் மாநகரில் கும்பகோணத்தில் இருக்கின்ற பாரம்பரியமாக பட்டு நெசவு தொழில் செய்கின்ற அந்த கைத்தறி நெசவாளர்களை எல்லாம் சந்தித்தார். அவர்களுடைய குறைகளை எல்லாம் கேட்டறிந்தார். அங்கேயே அறிவித்தார், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் அந்த திட்டத்தின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு அமைந்தவுடன் மணமகளுக்கு பட்டுச் சேலையும் வழங்கப்படும், உங்களிடம் கொள்முதல் செய்து என்ற அற்புதமான திட்டத்தை அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் ஏழை எளிய கைத்தறி நெசவாளர்களுக்கு பசுமை வீடுகள் கட்டித்தரப்படும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அற்புத திட்டங்கள் தொடரும் என்ற வாக்குறுதி வழங்கியிருக்கிறார் எடப்பாடியார் என்கின்ற நல்ல தகவலை உங்களிடம் கூறி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்.